மீட்பு பயணம் மாதிரி நீங்க போக மாட்டீங்களான்னு கேட்கிறேன். அப்படிதான் ஆட்சியை பிடிச்சாங்க.
விடியல் மீட்பில் போட்டாங்களா? ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா எடுத்து வாங்கி பிடிச்சாங்களா? ஏன் என்ன என்ன எனக்கு என்ன? எப்போ அவங்களுக்கு வேலை இல்லை, நிறைய நேரம் இருக்கு. எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை இருக்கு. கொஞ்சோண்டு மூளை, நிறைய வேலை. புரியுதா உனக்கு? என்னை விட்டு நான்
சார் நான்
ஊரை சுற்றி பார்க்கவில்லை, ஊரை மாற்றி விட்டுறணும்னு நினைக்கிறேன், ஊரை மாற்றணும்னு நினைக்கிறேன். ஆட்சி மாற்றத்திற்கு வரல, நான் ஆட்சி முறையை மாற்றத்துக்கு வந்திருக்கேன். புரியுதா? வேற
சார், naamtamilarkatchi இந்த முறை கூட்டணி வைக்கும், கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் பேசியிருந்தாரு. அந்த மாதிரி அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை
இரு இரு, நீ என் தம்பி மட்டும் பிப்ரவரி வரைக்கும் போறாருன்னு, நானும் பிப்ரவரி ஏழு வரைக்கும் மாநாடு வரைக்கும் என்னை விடு. ஏடா தம்பி,
வாய்ப்பு இருக்கா சார்? அப்புறம் சொல்றது பார்த்தாக்கா கூட்டணி naamtamilarkatchi அமைக்கின்ற
நீ சொல்லு, வைக்கவா வேணாவா? நான் வைக்கிறேன்னா தனியா நிக்கிறதானே உங்க பலம். எதற்காக கூட்டணிக்கு போகிறீர்கள் என்று. இல்லைன்னா கூட்டணி வைக்காம எத்தனை நாளைக்கு நீங்க இப்படியே தனியா நின்று போராடுவீர்கள்? உங்க தொண்டர்கள் சோர்ந்து விட மாட்டார்களா? டேய், ஒண்ணு இப்படி பேசுனா இப்படி பேசுறீ, இப்படி பேசுனா இப்படி பேசுறிய, நான் என்னதான் செய்ய சொல்லு? நான் கூட்டணி வைக்கவா சொல்லு, நீ சொல்லு, வைக்கவா?
உங்களோட கட்சிக்கு எது நல்லது?
Your honour, உங்களுக்கு தெரியாத ஒரு செக்ஷன் இல்லை ஆனர். நீங்க ஏதோ அதுல பார்த்து அத சரியோ அதை பண்ணி விடுங்க. அதான் சாலி வரும் அதானே. சரி, நன்றி, வணக்கம்.